யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயப் பெருமானின் திருவருளாலும் இலங்கையில் வீற்றிருக்கும் சகல தெய்வங்களின் ஆசீர்வாதங்களாலும் இந்த நாள் உங்களுக்குச் சுபமாக அமையட்டும். தமிழ்முரசு வழங்கும் தினசரி ராசி பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நவம்பர் மாதம் 4ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு, Visuvasuva Varudam ஐப்பசி மாதம் 18ஆம் நாள், ஒரு சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தின் சிறப்பம்சங்கள் என்ன? உங்கள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது? இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் 12 ராசிகளுக்கும் என்ன பலன்கள் காத்திருக்கின்றன என்பதை விரிவாகப் பார்க்கலாம், வாருங்கள். முதலில் இன்றைய பஞ்சாங்கத் தகவல்கள் விரிவாக. திதி இன்று அதிகாலை 2:06 முதல் இரவு 10:36 வரை சுக்லபக்ஷ சதுர்த்தசி திதி அமுலில் உள்ளது. பின்னர் சுக்லபக்ஷ பௌர்ணமி திதி தொடங்குகிறது. நட்சத்திரம் இன்று மதியம் 12:34 வரை ரேவதி நட்சத்திரம், பின்னர் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்குகிறது. யோகம் இன்று மாலை 3:42 வரை வஜ்ர யோகம், அதன்பின் சித்தி யோகம் தொடங்குகிறது. இது மிகவும் சுபமானது. சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இப்போது இன்றைய அசுப நேரங்கள், அதாவது நாம் தவிர்க்க வேண்டிய நேரங்கள். ராகு காலம் பிற்பகல் 2:44 முதல் மாலை 4:11 வரை. எமகண்டம் காலை 8:59 முதல் காலை 10:26 வரை. குளிகை முற்பகல் 11:52 முதல் பிற்பகல் 1:18 வரை. துர்முகூர்த்தம் காலை 8:25 முதல் 9:11 வரை மற்றும் இரவு 10:37 முதல் 11:27 வரை. இன்றைய சுப நேரங்கள், அதாவது நல்ல நேரங்கள். அபிஜித் முகூர்த்தம் முற்பகல் 11:29 முதல் மதியம் 12:15 வரை. அமிர்த காலம் காலை 10:24 முதல் முற்பகல் 11:50 வரை மற்றும் அதிகாலை 3:50 முதல் 5:15 வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை 4:31 முதல் 5:19 வரை. மிக முக்கியமாக இன்றைய சந்திராஷ்டமம் சிம்மம் ராசி, அதாவது மகம், பூரம் மற்றும் உத்திரம் முதல் பாதம் நட்சத்திரக்காரர்கள் இன்று நாள் முழுவதும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இப்போது 12 ராசிகளுக்கான விரிவான பலன்களை பார்ப்போம். மேஷம், உடல் நலனில் சிறிது அக்கறை தேவைப்படும். அனுபவம் வாய்ந்த நபரின் ஆலோசனையின்றி உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தும் எந்த வேலையும் இன்று செய்ய வேண்டாம். தபாலில் வரும் ஒரு கடிதம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வரும். வேலையில் இன்று உங்கள் சீனியர்கள் ஏஞ்சலைப் போல நடந்து கொள்வார்கள். பரிகாரம் கருகொல்லியைத் தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.
ரிஷபம், உங்களின் ஆரோக்கியம் பற்றி கவலைப்படாதீர்கள். அது நோயை மேலும் தீவிரப்படுத்தும். பணம் பண்ண புதிய வாய்ப்புகள் கவர்ச்சிகரமாக இருக்கலாம். உறவினர்களுடன் உறவுகளையும் பந்தங்களையும் புதுப்பித்துக் கொள்ளும் நாள். இன்று ஆபீஸில் அருமையான ஒருவரை சந்திப்பீர்கள். தொழில்துறையில் உங்கள் வேலையில் இடையூறு காரணமாக இன்று மாலை உங்கள் விலைமதிப்பற்ற நேரம் சேதப்படும். பரிகாரம்: கருக்கொல்லியைத் தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மிதுனம், குடும்பத்தில் மருத்துவச் செலவுகள் அதிகரிப்பதை தவிர்த்துவிட முடியாது. நுட்பங்களை சரியாக கையாண்டால் இன்று கூடுதல் பணம் சம்பாதிப்பீர்கள். இன்று மற்றவர்களின் தேவையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகளிடம் அதிக தாராளமாக இருந்தால் பிரச்சினை வரும். உங்களின் விசேஷமான ஒருவர் மட்டுமே இன்று உங்களை காட்டிக் கொடுக்க முடியும். பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கடகம், உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்க பிடிவாத போக்கை கைவிடுங்கள். ஏனெனில் அது நேரத்தை தான் வீணடிக்கும். பயணம் செய்து செலவு செய்யும் மனநிலையில் இருப்பீர்கள். ஆனால் அப்படி செய்தால் வருத்தப்படுவீர்கள். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். இன்று உங்கள் மனவாழ்வின் மிக வண்ணமயமான நாள். பரிகாரம்: கருக்கொல்லியைத் தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். காற்றில் கோட்டை கட்டுவதில் நேரத்தை வீணடிக்காதீர்கள். அர்த்தமுள்ள எதையாவது செய்வதில் சக்தியை செலவிடுங்கள். நிதி ரீதியாக நீங்கள் இன்று மிகவும் வலுவாக இருப்பீர்கள். பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தினருடன் செலவிடும் நேரம் உங்கள் சக்தியை புதுப்பிக்க முக்கியம். பரிகாரம்: உங்கள் வேலை அல்லது வணிகத்தை மேம்படுத்துவதற்கு தூபக்குச்சிகள், கற்பூரம் அல்லது அரை புத்துணர்ச்சி வீட்டில் அல்லது வணிகத்தில் வாசனை திரவியம் மெழுகுவர்த்தியை பயன்படுத்துங்கள். கன்னி, உங்களின் வேகமான செயல்பாட்டால் உத்வேகம் அதிகரிக்கும். வெற்றி பெறுவதற்கு நேரத்துக்கு ஏற்ப ஐடியாக்களை மாற்றிக்கொள்ளுங்கள். வெளிநாட்டில் கிடைக்கும் உங்கள் நிலத்தை இன்று நல்ல விலையில் விற்கலாம். இது உங்களுக்கு லாபம் தரும். ஒரே மாதிரியான வேலை அட்டவணையில் இருந்து விடுபட்டு இன்று நண்பர்களுடன் வெளியில் செல்லுங்கள். இன்பச் சுற்றுலா திருப்திகரமாக அமையும். பரிகாரம்: வேலை அல்லது வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்காக உங்கள் தாய் அல்லது பெண்ணுக்கு வெள்ளியால் செய்யப்பட்ட ஆபரணத்தை கொடுத்து ஆசீர்வாதம் பெறுங்கள். துலாம், உங்களின் கெட்ட பழக்கங்கள் உங்களுக்கே கேடாக அமையும். இன்று வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்று உங்கள் வணிகத்திற்கு புதிய உயரங்களை நீங்கள் எட்டக்கூடும்.
நெருக்கடியான நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்த உறவினருக்கு நன்றியை கூறுங்கள். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன. உங்கள் வாழ்க்கை துணை அதனை இன்று உறுதிப்படுத்துவார். பரிகாரம்: கருக்கொல்லியைத் தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். விருச்சிகம், குறுகிய மனநிலை போக்கை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது உங்கள் வாய்ப்புகளை குறைப்பதுடன் உடலின் நல்ல இணக்கத்தையும் பாதித்துவிடும். யாரிடமிருந்தும் கடன் வாங்கியவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கடனை திருப்பிச் செலுத்த வேண்டியிருக்கும். இது பொருளாதார நிலைமையை கொஞ்சம் பலவீனப்படுத்தும். உங்கள் துணையின் மிக ரொமான்டிக் மறுபக்கத்தை இன்று காண்பீர்கள். பரிகாரம்: வயிற்றைத் தோடும் தங்கச் சங்கிலி அணிவது ஆரோக்கியத்திற்கு நல்லது. தனுசு, இன்று உங்கள் உடல் நலனையும் தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான செயல்களை செய்ய போதிய நேரம் கிடைக்கும். இன்று நெருங்கிய நண்பரின் உதவியுடன் சில தொழிலதிபர்கள் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. இன்று உங்களுக்கு தெரிந்தவர்கள் மீது ஏதாவது முடிவை நீங்கள் திணிக்க விரும்பினால் உங்கள் நல்தான் பாதிக்கப்படும். பரிகாரம்: இளம் பெண்களுக்கு இனிப்புகள், சாக்லேட்டுகள், மிட்டாய் ஆகியவற்றை பகிர்வது குடும்ப மகிழ்ச்சியை அதிகரிக்கும். மகரம், வாழ்க்கையில் சீரியஸ் தன்மையை தவிர்த்திடுங்கள். இன்று செய்யும் முதலீடு உங்கள் வளத்தையும் நிதி பாதுகாப்பையும் மேம்படுத்தும். இனிமையான மற்றும் அற்புதமான மாலை நேரத்துக்காக விருந்தினர்கள் உங்கள் வீட்டில் கூடுவார்கள். இன்று காதலில் விழுவது கெட்ட பெயரை ஏற்படுத்தும் என்பதால் கவனமாக இருங்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கும்பம், மனைவி உங்களை உற்சாகப்படுத்துவார். உங்கள் தந்தையிடமிருந்து எந்தவொரு ஆலோசனையும் இன்று தொழில்துறையில் உங்களுக்கு பயனளிக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவரின் துணையுடன் சௌகரியம் மற்றும் அன்புடன் நிவாரணமாக இருங்கள். முதல் பார்வையிலேயே காதல் கொள்வீர்கள். சில்லறை வணிகர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்களுக்கு நல்ல நாள். பரிகாரம்: கருக்கொல்லியைத் தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீனம், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மேற்கொள்ளும் இன்பச் சுற்றுலா உங்களை ரிலாக்ஸ் அடையச் செய்யும். உடன்பிறப்புகளின் உதவியுடன் இன்று உங்களுக்கு நிதி நன்மை கிடைக்கும். வீட்டில் திருவிழாவைப் போன்ற சூழ்நிலை உங்கள் டென்ஷனை போக்கிடும். ஒரு அன்பான தகவல் மூலம் இன்றைய நாள் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிரம்பியிருக்கும். பரிகாரம்: ஒரு செப்பு நாணயத்தை உங்கள் பாக்கெட்டில் வைத்திருப்பது உங்கள் வேலை வணிகத்திற்கு மதிப்பு சேர்க்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய தமிழ்முரசு சார்பாக வாழ்த்துகிறோம். இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும் என நம்புகிறோம். நாளைய ராசி பலன்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். மறக்காமல் தமிழ்முரசு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.